Deva Mahadeva Sadhguru Raya. Yogi Gurudeva Sadhguru Raya. Yogi Gurudeva Sadhguru Raya. Deva Mahadeva Sadhguru Raya.
3 பேர் மட்டும் இருக்கிற குழு கைலாஷ்க்கு பைக்கில் போயிட்டு வந்திருக்கிறது இதுதான் முதல் முறையாக இருக்கும்னு நினைக்கிறேன். உடஞ்ச தலையோடு இருக்கிற ஒருத்தர் கைலாஷ் போகிறது கண்டிப்பாக இதுதான் முதல் முறை. இது வாழ்க்கை பற்றின அகந்தை இல்லை, இது தெளிவு. உங்களால் பார்க்க முடியல, உங்களுக்கு கண்ணு தெரியலன்னா யாரோ ஒருத்தர் சும்மா குச்சி இல்லாமல் நடந்து போகிறாங்கன்னா அது பார்த்தா திமிரு மாதிரி தோணலாம். ஆனால் அவரால் பார்க்க முடியுது. அதுதான் வித்தியாசமே. இந்த யோகாங்கிற விஷயத்துக்கு நீங்கள் உங்களை முதலீடு செஞ்சுருக்கீங்க. இது உங்கள் எல்லாருக்கும் படைப்போட மூலத்தில் வேரூன்றி இருக்கிற அற்புதமான அனுபவத்தை கொடுக்கும். உங்களோட வேர்கள் அந்த சிவனுக்கு உள்ளே வளரும். பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி கவலைப்படாதீங்க. அதோட பலன் உங்களால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது.
Deva Mahadeva Sadhguru Raya. Deva Mahadeva Sadhguru Raya. Deva Mahadeva Sadhguru Raya.